இன்னைக்கு தான் சுனாமி வந்த நாளா? அடக்கடவுளே! வந்தது வேஸ்ட்டாங்கிற மாரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஈசிஆர் சைட்ல இருக்கிற செம்மஞ்சேரி குப்பம்னு ஒரு பிளேஸ்ல வந்து நாங்க ஃபிஷ் அதிகமா வாங்குவோம். ஸோ அங்க வந்து சுனாமி வந்த நாள் அன்னைக்கு நாங்க போயிட்டோம். ஸோ அன்னைக்குன்னு பார்த்து எந்த போட்டுமே போல. கடல் சீற்றம் அதிகமா இருந்துச்சு. சரி உள்ள போய் கடலையாவது போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா, இந்த கேப்ப பர்ட்டிகுலரா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மனசுக்குள்ள தோணுதுன்னு சொல்லுங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மஞ்சமல் பாய்ஸ் படத்துல வர அந்த பள்ளம் மட்டும் தான் தோணுச்சு. சத்தியமா ஒரு ஒரு அடியும் ரொம்ப பயந்துட்டே வச்சேன். நார்மலாவே நான் எந்த பீச்சுக்கு போனாலும் அப்படிதான். தண்ணினா நமக்கு பயம். ஸ்விம்மிங் தெரியாது சுத்தமா. ஸோ வந்து மனசு திடப்படுத்திட்டு சரி ஓகேன்ட்டு எங்க பாப்பா போயிட்டானேன்னு சொல்லி பின்னாடியே போனோம். செம்மையா அவ என்ஜாய் பண்ணா. ஆனா உண்மையாவே சில்லு சில்லு சில்லுன்னு செம்ம காத்து வேற மாரி இருந்துச்சு. பட் கடல் நார்மல் டேஸ்ல இருக்கிற மாரி இல்ல. ப்ராமிஸா ரொம்ப சீற்றமா இருக்கிற மாரி தான் இருந்துச்சு. ஃபேஸ்ல பயத்த காட்டாம அப்படியே ஒரு பெரிய பாறைக்கல் மேல நின்னுட்டு நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இந்த வீடியோவ ஏன் நான் இப்ப அப்லோட் பண்றேன்னா, இது எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த ஃபீல் நல்லா இருந்துச்சு அன்னைக்கு எனக்கு. பட் ஆனா இந்த மாரி யாருமே ட்ரை பண்ணாதீங்க. நாங்களே அன்னைக்கு அந்த தாத்தா சொல்றத கேட்காம நாங்க வந்து போனோம். பட் ஒரு செகண்ட்ல நான் ஃபோன கூட அங்க மிஸ் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு அங்க பள்ளம் பள்ளமா தான் இருந்தது. பட் செம்ம ஃபீலு. சுனாமிலே நாங்கலாம் ஸ்விம்மிங்க போடுவோம்டாங்கிற மாரி டயலாக் மனசுக்குள்ள தோணுச்சு. பட் கண்டிப்பா அதெல்லாம் இல்ல. இயற்கை கிட்ட நம்ம என்னைக்குமே வந்து எதிர்த்து நிக்கவே கூடாது. பார்த்தீங்களா, அலையெல்லாம் எந்த அளவுக்கு சீருதுன்னு சொல்லிட்டு. ஆனா செம்ம ஃபீல். செம்ம சில்லா, செம்ம வைபா சூப்பரா இருந்துச்சு. ஆனா மீன் வாங்கல அந்த அன்னைக்கு. ரொம்ப அறிவாளியா போய் மொக்க வாங்கிட்டு வந்தோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye, see you.